அத்தனை கலை உள்ளம் படைத்த அன்பர்களுக்கும் எங்களது ஆரணி புனிதா நாடக மன்றத்தின் மக்கள் திரளாக வீற்றிருக்கும் இந்த மாபெரும் எங்கள் கிராமத்தில் முதல் முறையாக வாய்ப்பு கொடுத்ததற்காக எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது ஆரணி மாநகரத்தில் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளராக தமிழ்நாடு ஈழஇசை நாடக மன்றத்தினுடைய உறுப்பினராகவும் புதுச்சேரி மாநிலத்தில் Globe Human University of the University of the கல்லூரியைச் சேர்ந்த அத்தனை மட்டுமல்லாமல் புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் கவர்னராக திகழக்கூடிய கவர்னர் திரு கரத்தால் டாக்டர் என்ற முனைவர் பட்டத்தை கொடுத்து மட்டுமில்லாமல் சாதாரண ஒரு ஏழ்மை குடியில் பிள்ளையாக பிறந்து இந்த நாடக கலையின் மீது அளவில்லாத பற்றல் கொண்டு முதல் முதலாக அடியெடுத்து ஒரு சிறந்த ஒரு நடிகனாகவும் பிற்காலத்தில் நாடக மன்றத்திற்கு ஆசிரியராகவும் பிரபல இங்கு இன்று தமிழ்நாடு முழுவதும் இன்று தமிழ்நாடு முழுவதும் சென்ற இடத்தெல்லாம் தனக்கென்று ஒரு பெயரை ஜெயக்கொடி நாட்டி வலம் வந்து கொண்டிருக்கும் ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளரும் தற்சமயம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஈழச்சை நாடக மன்றத்தின் உறுப்பினர் மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் டி எம் ஓ என்று சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் என்ற ஒரு பட்டத்தை பெற்றது மட்டுமல்லாமல் நமது கிராமத்திற்கு முதல் முறையாக ஐயா வாய்ப்பு கொடுத்ததற்காக சிறப்பு விருந்தினராக வந்து கொண்டிருக்கும் எங்களது அமைப்பாளரும் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளரும் திகழக்கூடிய டாக்டர் டி ஆனந்தன் அவர்களை தங்கள் சார்பாக இந்த புனிதமான மேடைக்கு வருகை தரும்படி பலவாங்க வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா உன் தெரியும் ஐயா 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 ஏ அது மட்டும் இல்லாமல் இந்த இளம் வயதினிலே இளம் வயதினிலே எனக்கா பொதுவாகவே சொல்லுவாங்க, வயதிற்கு ஏற்றால் போல் தான் அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயதை இன்னும் கடக்காவிடில் இந்த நாற்பது வயதில் கிட்டத்தட்ட எண்பது வயதுக்கும் மேற்பட்ட எண்பது வயதுக்கும் மேற்பட்ட அனுபவங்களாக இருந்தாலும் எனக்கா ஒரு பதவியில் இருந்தாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, முதல்ல கடைப்பிடிக்கிறதுனாக்கா பணிவு மட்டும்தான் சொல்லுவாங்க. எந்த நேரத்துல எனக்கா மனுஷன் கோவப்படாத நேரமே இருக்க முடியாது, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க முடியாது. அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட ஊர்க்காரங்க வரும்போது அவங்க வேற ஒரு செந்தில் வருவாங்க, நம்ம ஒரு வேற செந்தில் இருப்போம். அப்படி இருந்தாலும் எல்லார் கையிலும் ஒரு பணிவு என்பதை ஒரு முதல் படியாக மேற்கொண்டு இன்னைக்கு சென்ற இடத்தெல்லாம் சிறப்பான நல்லப்பா டி ஆனந்தனா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு டி ஆனந்தனா அப்படின்னு ஒரு நாடக அமைப்பை பேர் எடுத்து கொடுத்ததுக்கு முழு காரணம் யாருனாக்கா மக்களாகிய உங்கள் திரு கரங்களால் ஏற்பட்ட கோஷம் மட்டுமல்லாமல் பேர் ஆதரவு கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் தங்கள் முன்பாக டாக்டர் டி ஆனந்தன் சிறப்புரையாற்றுவார்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய எங்கள் தாய் கிராம திகழக்கூடிய இன்னும் வேட்டகிரி பாளையம் ஜவுளிப்பாறை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு எங்கள் ஆரணி புனிதா நாடக மன்றத்தை சார்பாக முதற்கண் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதே போல் இங்கு நாடக கலா ரசிகராக திகழக்கூடிய வெளியூர் அன்பர்களுக்கும் மற்றும் மகளிர் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ படவெட்டி ரேணுகாம்பாள் அம்மாவோட ஆசீர்வாதத்தில் மக்கள் மனதில் நீங்காம இடம் பிடித்தேன். மண்ணின் மைந்தனாக மக்கள் போற்றும் மா மனிதனாக இந்த தமிழகத்தையே வள வந்து கொண்டிருக்கும் எங்களைப் போல் நாடக கலைஞர்கள் மட்டுமில்லாமல் ஏழை எளியோர்கள் மற்றும் இல்லாதவர்களுக்கு மட்டுமில்லாமல் படித்த பட்டதாரிகளுக்கும் மற்றும் அவரை நாடி சென்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் நம்ம மண்ணின் மைந்தனா திகழக்கூடிய பிரபல தொழில் அதிபர் மற்றும் ஆன்மீகவாதி, பல கோவில்களை கட்டி கொடுத்து கும்பாபிஷேகம் செய்து அழகு பார்த்த மற்றும் ஏழை எளியோர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து அனைவருக்கும் வீடு வாசல் கட்டி கொடுத்த எங்கள் மனதில் நீங்காம இடம் பிடித்த உங்கள் மண்ணின் மைந்தனா திகழக்கூடிய வேட்டகிரி பாளையம் ஜவுளி பாறையைச் சேர்ந்த இன்னும் ஐயா பிரகாஷ் சாமுண்டீஸ்வரர் ஐயா அவர்களும் மற்றும் அவர் குடும்பத்தார், அதாவது வந்த உடனே முதல்ல கொடுக்கறது எங்க வீட்டுல தண்ணி தான். ஏன்னா பிரகாஷ் ஐயா நல்ல குணம், சாமுண்டீஸ்வரி அக்கா அதுக்கு மேல தீ எப்படி கேட்டீங்கன்னா சக்தி சிவன் இவங்க ரெண்டு பேருனா அவங்க தாய் அதோட மேலும் உயர்ந்தவங்க. எப்படின்னு கேட்டா எல்லாரும் சிச்சமுகம். அதான் சொல்லுவாங்க, தாய் வளர்ப்பு என்றுமே வீண் போவாதுன்னு. அண்ணன் தம்பி இருவருமே சரி, ஐயா பிரகாஷ் ஐயா அவருடைய அண்ணனும் சரி, அவங்க குடும்பத்தில் அனைவரும் சரி, அவங்க குடும்பத்தை சேர்ந்த பெண்களும் சரி, அவரு கூட இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் சகோதரர்களும் சரி, பணிவு பண்புனா ஒரு நேரத்தில் நான் நாடகம் புக் பண்ணும்போது சில ஊருக்காரு கொஞ்சம் டென்ஷன் பண்ண நானும் கோவப்படுவேன். ஆனால் கோவன் போனது ஒரே இடம் எந்த ஐயா வீட்டில் அறிமுகம் அப்புறம் தான், அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான். இன்னைக்கு தமிழகத்தை இன்னும் பல மக்கள் கோட்டீஸ்வரர் ஆக போறாங்க, பல மக்களை வாழ வைக்க போறாருன்னா அது ஐயாவோட தயவு தான். அப்படியாப்பட்ட நம் மண்ணின் மைந்தன் திரு பிரகாஷ் ஐயா சாமுண்டீஸ்வரர் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு எங்கள் புனிதா நாடகமன்றத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம்.